மறைந்த அண்ணன் RMV அவர்களோடு 1966 பழகுகிற வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன். எம்ஜிஆர் மன்றம் துவக்கப்பட்ட போது சிவாஜி ரசிகர்கள், அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றம் என்று ஒன்று சின்ன அண்ணாமலையுடைய தலைமையிலே துவக்கப்பட்ட போது அதற்கு ஈடு கொடுக்கிற வகையில் அன்றைய தினம் அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியவர் தான் அண்ணன் RMV அவர்கள். அந்த எம்ஜிஆர் மன்றங்கள் தான் பிற்காலத்திலே 72 எம்ஜிஆர் அவர்கள் கட்சி பிரிந்த நேரத்தில் அவருக்கு அரசியல் அமைப்பாக துவக்குவதற்கு பயன்பட்ட மன்றங்கள் என்பதை வரலாறு கூறும். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆங்கிலத்திலே லெப்டினன்ட் என்று சொல்வார்களே, இன்றைக்கு இந்துவிலே குறிப்பிட்டிருப்பது போல he was a trusted lieutenant of MGR. அதாவது நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விளங்கியவர் RMV அவர்கள். எங்களுடைய பரங்கிமலை தொகுதியிலே அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் 67 போட்டியிட்ட போது குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது முழு தேர்தலையும் அந்த முதல் தேர்தலிலே எம்ஜிஆருக்காக முன்னின்று நடத்தியவர் தான் RMV அவர்கள். அன்று தொட்டு அவரோடு நெருங்கி பழகிற வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன். எம்ஜிஆருக்கும் எனக்கும் நெருக்கத்தை ஏற்படுத்தியவரும் அவர்தான். ஆகவே பல பேர் அரசியலை உருவாக்கியிருக்கிறார், பல தலைவர்கள் உருவாகியிருக்கிறார், பல எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கல்லூரி நடத்துகிறவர்கள் அனைவருமே அவரால் உருவாக்கப்பட்டவர் தான். ஆனால் அவர் ஏணியாக இருந்தாரே தவிர அந்த ஏணியில் அவர் ஏறவில்லை. அதான் உண்மை. வாழ்க RMV புகழ்.
அருளாளர் அண்ணன் RMV அவர்கள் எங்களுக்கெல்லாம் தந்தையை போன்றவர். நாங்கள் எல்லாம் வளர்ந்த பெரியார், அண்ணா, புரட்சி தலைவர் பாதையில் எங்களை வழிநடத்தி செல்ல முய இருந்தவர். நான் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற பொதுச் செயலாளர் பணியாற்ற வழிவகுத்தவர். 3 முறை நான் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் 3வது முறை எனக்கு சீட்டு தரவே கூடாது என்று பல்வேறு எதிர்ப்புகள் வந்தன. அப்பொழுது அமெரிக்காவில் மருத்துவமனையில் இருந்தார் புரட்சி தலைவர். RMV ஒரே கேள்வி கேட்டார், எம்ஜிஆர் பக்தன் சமரசம், அவனுக்கு சீட்டு இல்லை என்று சொன்னால் காரணம் சொல்ல வேண்டும்.
உங்களுக்கு போன் போட்டு தருகிறேன், பேசுங்கள் தலைவரோடு, வேறு தலைவர் பேசுகிறார், முடியுமா என்றார்கள். இப்ப எதிரிகள் கேட்டவர்கள் ஓடி போய்விட்டார்கள். அந்த அளவிற்கு கட்சிக்கு விசுவாசமாக புரட்சி தலைவருடைய பக்தனாக இந்த நாட்டை எப்படியெல்லாம் நடத்தி செல்ல வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவருக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது திரைப்படத்துறையிலும் சரி, அவர் நாடகத்துறையிலும் சரி, எந்த துறை அரசியலிலும் சோதனை வரும்போதெல்லாம் கை கொடுத்து காப்பாற்றி எந்த வகையில் அதை நடத்தி செல்ல வேண்டும் என்ற அருளுரையை அன்புரையை எடுத்து காட்டச் சொல்லி இந்த நாட்டை வெற்றிகரமாக நடத்தி செல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லா வகையிலும் வெற்றி பெற உறுதுணையாக இருந்தார். எங்களுக்கெல்லாம் தந்தையாக இருந்தார். அவரது இழப்பு எங்களுக்கெல்லாம் பேரிழப்பு.
என்னுடைய திருமணத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்தார் 1988இல்.